இந்த ஒரு டம்ளர் ஜூஸ் அடிக்கடி குடிச்சிட்டு வரதுனால ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு ரத்தத்தை உற்பத்தி பண்ணுறதுக்கும் ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை பன்மடங்கு அதிகப்படுத்துறதுக்கும் இது நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஸ்கின் நல்லா பொலிவாக இருக்கிறதுக்கும் பலவிதமான ஹெல்த் இஷ்யூஸ் வராமல் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். சிம்பிளான இந்த ஜூஸ் உடம்புல நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும்.
இதை எப்போ குடிக்கலாம், எப்படி குடிக்கலாம், இதை குடிக்கிறதுனால என்ன நன்மை இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோக்குள்ளே சொல்கிறேன். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கிட்டு இதில் ஒரு ஆப்பிளை இந்த மாதிரி ரஃபாக கட் பண்ணி சேர்க்க போகிறேன். இந்த ஜூஸை நீங்கள் வடிகட்டி குடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஆப்பிளோட சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை வடிகட்டாமல் அப்படியே குடிப்பீங்கன்னா ஆப்பிளோட தோல் எடுத்துக்கோங்க. தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா நம்ம டாக்டர்கிட்டே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் அடங்கி இருக்கக்கூடிய விட்டமின்கள் தான். Vitamin A, B one, B two, B six, C, E இப்படின்னு நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. அதே மாதிரி ஆப்பிள் நோய் எதிர்த்து போராடக்கூடிய சக்தியை உள்ளடக்கி இருக்குது. அடுத்து நம்ம சேர்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பீட்ரூட். பீட்ரூட்டையும் தோல் சீவிட்டு ரஃபாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுவும் ஒரு கப் அளவுக்கு தேவைப்படும். பீட்ரூட்லையும் பல்வேறு சத்துக்கள் இருக்குது. இதுல பி காம்ப்ளெக்ஸ் இருக்கு. இதுல இரும்பு சத்தும் அதிகமா இருக்கு. அதே மாதிரியே இதுவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படியா மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பீட்ரூட்ல கரையக்கூடிய நார் சத்து இருக்கிறதுனால இது நம்ம உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை வெளியில தள்ளி நம்ம உடம்பு எடையை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்து நம்ம அரை கப் அளவுக்கு கேரட் சேர்க்க போறோம். கேரட்டோட தோல் எதுவும் சீவாதீங்க. இதை அப்படியே ரவுண்ட் ரவுண்டா இந்த மாதிரி கட் பண்ணிட்டு ரஃபா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கேரட்லையும் ஏகப்பட்ட சத்து இருக்குது. குறிப்பா இது கண்களுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதுல இருக்கக்கூடிய விட்டமின் ஏ கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்ணுல எந்த விதமான பிரச்சனையும் வராம பாதுகாக்கக்கூடியதா இருக்குது. அது மட்டும் இல்லாம கேரட் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுகளை நல்லா க்ளீன் பண்ணி வெளியே அனுப்பக்கூடியதாகவும் கொழுப்பை கரைக்கக்கூடியதாகவும் இருக்குது. பற்கள் ஈறுகள்லாம் சேதமாகிறத தடுத்து பற்களையும் ஈறுகளையும் பலப்படுத்தக்கூடியதாகவும் இருக்குது. ஆப்பிள், பீட்ரூட், கேரட் இது மூணுத்தையும் சேர்த்தாச்சு. இதுதான் நம்ம ஏபிசி ஜூஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது கூட ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். இதை நல்லா இப்போ அரைச்சி விட்டு எடுத்துக்கலாம். இந்த ஏபிசி ஜூஸ் நீங்கள் டெய்லியும் குடிக்கலாம், அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிக்கலாம். என்ன கேட்டால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவேன். ஏன்னா இதில் எல்லாமே சுகர் கண்டென்ட்டாக இருக்கிறதுனால ரெகுலராக குடிக்கிறத அவாய்ட் பண்ணிட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் வாரத்தில் ரெண்டு முறையாவது குடிச்சுக்கோங்க. இது கண்டிப்பாக நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது ஒரு சத்து டானிக்கா, ஒரு மல்டி விட்டமின் டானிக்கா இருக்கும். ஏன்னா இது மூணு பொருட்களையுமே பலவிதமான சத்துகளும் பலவிதமான விட்டமின்களும் நிறைஞ்சிருக்குது. இதை நம்ம ஜூஸாக தான் குடிச்சிட்டு வரணும்னு கிடையாது. இதை அப்படியே நம்ம மென்று சாப்பிட்டுட்டும் வரலாம். ஆனால் அதை பெரும்பாலும் யாரும் செய்ய மாட்டாங்க அப்படின்றதுனால நம்ம ஏபிசி ஜூஸாக ரெடி பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது டாக்டர்கிட்ட பெருசாக போக வேண்டிய அவசியமே இருக்காது. இதை உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. குழந்தையிலேருந்தே கொடுத்துட்டு வரும்போது அவங்களோட போன்லாம் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இதை குடிச்சிட்டு வர்றதுனால ஹார்ட் அட்டாக், ஹார்ட் சம்மந்தப்பட்ட எந்த விதமான கோளாறும் வராமல் இருக்கும். அதே மாதிரி இது ஸ்கின்னை நல்லா பொலிவாக வச்சுக்கும். சருமத்தில் ஏற்படக்கூடிய எந்த விதமான நோயும் தாக்காம பாதுகாக்கும். வயதான தோற்றம் ஏற்பட விடாம ரொம்ப நாளைக்கு நம்மள இளமையா வச்சுக்கும். அதே மாதிரியே மூளை ரொம்பவே ஆரோக்கியமா பாதுகாக்கும். உடல் எடை ரொம்பவே அதிகமா இருக்கீங்கன்னா இதை கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. உங்க உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள்லாம் இது வெளிக்கொண்டு வரதுனால உங்க உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப முக்கியமா இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை பன்மடங்கு கூட்டும். ஹீமோகுளோபின் லெவலை கரெக்டா வச்சுக்கும். இவ்வளவு நன்மைகள் அடங்கிய இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச நபருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.